சிவாய நம. உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த இறைஞானி பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர் இன்று ஒரு அற்புதமான மூலிகை வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைய சூழ்நிலை இந்த கார்த்திகை மார்கழி தை மாதம் வரைக்கும் கடுமையான குளிர், நடுக்கம், ஈரம் உடம்புக்கு அதிகமாக வருது, கை கால் மறுத்து போகிறது, கை கால் ஈர்த்துக்கிறது, இந்த ஸ்ட்ரோக் என்கின்ற பெராலிஸ், அது இல்லாமல் பக்கவாதம். நிறைய பேருக்கு முகம்லாம் ஒரு மாதிரியாக ஈர்த்துக்கும், கை கால் ஈர்த்துக்கும், கால் ஈர்த்துக்கும். இப்படி வர பனிகாலத்தில் அப்படி வர இயற்கையான வாய்ப்பு உண்டு. அதற்காக தான் இந்த பக்கவாத குடிநீர் ஏற்கனவே நிறைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் சரியான முறையில் கவனத்தை செலுத்தலை. இப்படி ஒரு அற்புதமான மூலிகை வந்து நம்ம ஒரு பாக்கெட் வாங்கின்னு போய் ஒரு மூணு தடவை பயன்படுத்திக்கலாம். எங்கே போனாலும் இந்த லக்குவத்துக்கு பக்கவாத நோய்க்கு ரெண்டு கிளாஸ் கொடுத்துட்டு ஒரு ஒரு கிளாஸ் சாப்பிட்டுட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து இன்னொன்று கிளாஸ் கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அரிசி மெல்றதுக்கு கொடுப்பாங்க. அப்படி ஒரு பக்கவாத குடிநீர் சூரணம் தான் இது. இதில் வந்து அற்புதமான இந்த நுணா வேறு, புங்கன் வேறு, சித்திரமூல வேறு, அக்கல்காரம், கோஷ்டம், சீரகம், கருஞ்சீரகம், திப்பிலி, சுக்கு, மிளகு, வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் ஒரு அற்புதமான தவம் செய்து ஒரு பௌர்ணமிக்கு எடுத்துன்னு வந்து இதெல்லாம் இடித்து சூரணமாக்கி இந்த குடிநீர் காய்ச்சி சாப்பிட்டாதான் இந்த பக்கவாதம் என்கின்ற நோயும், இந்த முகவாதம், கை கால் வாதம், இப்படியாக பல வாதங்கள் நோய்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான இந்த பக்கவாத சூரணம் குடிநீராக்கி நம்ம சாப்பிட்ணும். ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு, ரெண்டு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் இரநூத்தம்பது மில்லி ஆக்கி அவ்வளோ துண்டு சாப்பிட்டாக்கா இந்த பக்கவாதம் என்கின்ற ஸ்ட்ரோக், பேராலிஸ் என்கின்ற அற்புதமான நோயிலிருந்து விடுதலை பெறுவதற்கு இந்த பனிக்காலம் வரும் முன்னவே நம்ம சாப்பிட்டு உடம்பை தயார் பண்ணிக்கலாம். உடல் வந்து நல்லா ஆரோக்கியம் பெறும். எல்லாமே இந்த சளிகளையும் ஈழை இரும்பல் சளிகளையும் நல்லாக்கக்கூடிய அற்புதமான இந்த பக்கவாத குடிநீர் சூரணம் நம்மக்கிட்ட ஆற்காட்டில் எப்போனாலும் கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் இந்த குரியர் சர்வீஸ்லாம் உண்டு. ஐம்பது ரூபா குரியருக்கு போட்டாவே போதும், உங்கள் வீடு தேடி வந்துடும். இதை ஒரு நாள் ரெண்டு வேளை மூணு வேளை சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நாள் கழித்து திருப்பி நான் ஒரு முறை சாப்பிட்டுட்டு இந்த மூணு தடவை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு மாதத்துக்கு இந்த சூரணம் வந்து மூணு முறை பயன்படுத்தினால், பத்து நாளைக்கு ஒரு முறை மூணு முறை பயன்படுத்திங்கன்னா ரெண்டு ரெண்டு கிளாஸ் மூணு மூணு கிளாஸ் சாப்பிட்டுட்டாக்கா இந்த பக்கவாதம் என்கிற நோயில் எதிர்ப்புத்தன்மையை தரக்கூடிய அற்புதமான இந்த இவ்வளவு மூலிகை நான் சொன்ன உங்களுக்கு. இந்த நுணா வேறு, புங்க வேறு, சித்திரமூலை வேறு, வெள்ளைப்பூண்டு, சுக்கு, மிளகு, திப்பிலி, நற்சீரகம், கருஞ்சீரகம், கோஷ்டம், அக்கல்காரம் இப்படியாக தீர்க்கக்கூடிய அற்புதமான மூலிகை ஹெர்பல் தான் மொத்தமே. இந்த மூலிகைகளால் தயார் பண்ணக்கூடிய பக்கவாத சூரணம் இந்த வாதத்தை அடியோடு ஒழித்து உங்களுடைய உடல் ஈரத்தன்மையை குறைத்து இந்த பக்கவாதம், முகவாதம், கை கால் வாதம்லாம் வராத பாதுகாக்கிறதுக்கும் வந்தவங்களுக்கும் உடனடியாக சாப்பிட்டாங்கனாக்கா குணமாகறதுக்கும் அற்புதமான இந்த பக்கவாத சூரணம் நம்ம பாக்கெட்டாக போட்டு விற்றுறோம். நீங்கள் வீட்டிலேயே காய்ச்சி குடிச்சிக்கலாம். எங்கேயும் போய் டைமை வேஸ்ட் பண்ணல. Time waste of money, waste of time, waste of energy. இதை வந்து மூணுத்தையும் நம்ம சேவ் பண்ணலாம். இதில் நீங்கள் பாக்கெட் வாங்கிட்டீங்கனாக்கா மூணு முறை பயன்படுத்திக்கலாம். ஒரு மாதத்துக்கு பத்து நாளைக்கு ஒரு முறை போட்டு கொதிக்க வச்சு இந்த மாதிரி குடிநீர் குடிச்சிக்கலாம். நான் ஒரு வச்சுருக்கேன் ஒரு குடிநீர், அதை நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் இந்த பக்கவாத குடிநீர் காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு கிளாஸை நம்ம சாப்பிட்டுட்டாவே ரெண்டு மணி நேரம் கழிச்சு திருப்பி நம்ம ஒரு கிளாஸ் சாப்பிட்டு பயன்படுத்தினாக்கா இந்த பக்கவாதம், முகவாதம் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான பக்கவாத சூரணம். லேசான விஷயம் கிடையாது. இவ்வளவும் எடுத்துக்கொண்டு வருவதற்கு அந்த பௌர்ணமியில் தியானம் செய்து தவம் செய்து தான் எடுத்துன்னு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படி ஒரு அற்புதமான இந்த பக்கவாதம், முகவாதம், கை கால் வாதம், கை மறுத்து போகிறது, கால் மறுத்து போகிறது, ரத்த ஓட்டம் சரியாக பாயாது, இதெல்லாம் இந்த சூரண குடிநீர் சாப்பிட்டாக்கா, இந்த பக்கவாத குடிநீர் சூரணம் சாப்பிட்டாக்கா சளியிலிருந்து விடுதலை ஆகும். உடலில் உள்ள உள்ள வாயு தொல்லைகளால் வரக்கூடிய வாதங்களையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான மருந்து. வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. ஆற்காட்டில் தான் இருக்குது. எப்போனாலும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் எங்ககிட்ட. நீங்கள் வாங்கி வீட்லேயே பயன்படுத்திக்கலாம். எல்லாமே கூடவே இந்த வறுமை தைலம் தேய்ச்சின்னு வந்தாக்கா கை கால் இந்த மருத்து போகிறது அதெல்லாம் நல்லாயிடும். அருமையாக வச்சுக்கலாம். உடம்பு வருமுன் பா பாதுகாத்துக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான இந்த பக்கவாத குடிநீர் சூரணம் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய இப்படி ஒவ்வொரு மொழியாக நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி காமிச்சின்னு இருக்கோம். இப்படி ஒரு அற்புதமான காலம், அந்த மூணு காலம் வந்து மூணு மாத காலம் கார்த்திகை மார்கழி தை, தரையும் குளிரும் தை, இப்படியாக இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம சீதோஷ நிலை நம்ம கண்ட்ரோலுக்கு வராது. அப்படி கண்ட்ரோலை நம்ம இதில் பண்ணிக்கலாம் இந்த மூலிகையில். இப்படி ஒரு அற்புதமான பக்கவாத சூரணம் ஸ்ட்ரோக்கு பெராலிஸ் என்கின்ற நோயை தவிர்த்திருக்கலாம். அப்படி ஒரு அற்புத சூரணம் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த மனிதர் இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். சிவாய நம. இது கீழே நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் நம்பரில் கூட ஜிபே பண்ணிட்டு அட்ரஸை வாட்ஸ்அப்பில் பண்ணாக்க நாங்கள் அனுப்பிச்சி விட்டுறோம். வாங்கி பயன்பெறுங்க. சிவாய நம.